ஆக்ரோஷமாக கடிக்க பாய்ந்த தெருநாய்களிடமிருந்து சிறுவனை நொடிப்பொழுதில் தந்தை காப்பாற்றிய சம்பவம் kovai மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் நிகழ்ந்திருக்கிறது. வெள்ளலூரில் வீட்டுக்கு முன்பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தின் அருகில் நின்றிருந்த சிறுவன் கற்களை வீசி விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது அந்த சிறுவனை கடிக்க திடீரென நான்கு தெருநாய்கள் பாய்ந்தன. இதனால் உயிருக்கு பயந்து கத்தி அலறிய சிறுவனின் சத்தம் கேட்டு வீட்டுக்குள் இருந்து அவருடைய தந்தை நொடிப்பொழுதில் ஓடிவந்தார். அவரை பார்த்த நாய்கள் சிறுவனை கடிக்காமல் திரும்பின. இதற்கிடையே வெள்ளலூரில் சுற்றித் திரியும் தெருநாய்களை பிடிக்க சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து தெருநாய்களை பிடிக்கும் பணியை ஐந்து ஊழியர்கள் தொடங்கியுள்ளனர். பிடிக்கப்படும் தெருநாய்களுக்கு கோவையில் உள்ள மூன்று மையங்களில் கருத்தடை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படும். அவைகளுக்கு வெறிநாய்க்கடி தடுப்பூசி போட்ட பிறகு பிறகு விடுவிக்கப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.